Hi friends, welcome to Jai abi style. இன்றைக்கி நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற பொருள் தான் நம்ம நம்ம டிப்ஸ் ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னா, நான் வந்து பால் காய்ச்சிக்கிட்டேன். பாலில் வந்து நாங்கள் அதிகமாக எங்கள் வீட்டில் வந்து ஒயிட் சுகர் சேர்க்க போ சேர்க்க மாட்டோம். நீங்களும் சேர்த்துக்காதீங்க, அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. நாட்டு சக்கரை தான் டீ காஃபி எல்லாத்துக்குமே, சுக்காப்பி எல்லாத்துக்குமே. இன்றைக்கி நான் வந்து பால் காய்ச்சி நாட்டு சக்கரை வந்து காலியாகிடுச்சி. பால் காய்ச்சினப்போ இல்லைன்றதுனால நான் வந்து வெல்லம் வந்து பாகு எடுத்து வச்சுருக்கிறேன். அதாவது பாகு பதம் இல்லை, நல்லா ரெண்டு மூணு கொதி வந்து இது மாதிரி இறக்கி நீங்கள் வச்சுக்கிட்டு அதை ஒரு நம்ம கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா ஃப்ரிட்ஜில் நம்ம எப்போ தேவையோ அப்போ எடுத்துக்கலாம். இப்போ பால் நல்லா நான் சுண்டை காய்ச்சிக்கிட்டேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் நான் போட்டுக்கிட்டேன். இப்போ நல்லா நீங்கள் ஆற்றி குடிச்சிங்கன்னா அவ்வளோ ரொம்ப நல்லா இருக்கும். நம்மளுக்கு வந்து கருப்பட்டியோ வெல்லம் எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி பாகு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நினச்சப்போ நினச்சி நம்ம ஸ்வீட் செஞ்சுக்கலாம். இந்த பால் இதை கலந்து குடிச்சா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் எடுத்து இது மாதிரி ஃப்ரிட்ஜில் இருந்து ஃபுல்லாக நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ காலி பாதி தான் இருக்குது. இப்போ யாராச்சும் இப்போ பசங்க வந்து குட்டீஸ் வந்து குழி பணியாரம் கேட்டாங்கன்னா நம்ம இட்லி மாவு இருந்துச்சு, அதில் இந்த பாகு கொஞ்சமாக ஊற்றி நம்ம அப்படியே ஸ்வீட் பணியாரம் செய்யலாம். ஸ்வீட் தோசை கேட்டாலும் சரி, தோசை ஊற்றிட்டு இந்த சிரப்பு மேலே அப்படியே ஜிக்ஸாக் மாதிரி இப்படி நீள் நீளமாக ஊற்றி கொடுத்தீங்கன்னா அது ஸ்வீட் ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி கேட்டாலும் சப்பாத்தி மேலே இந்த சிரப்பு தடவிட்டு அது மேலே சீஸ் வச்சு கொடுத்து ரோல் பண்ணி கொடுத்தீங்கன்னா அது குட்டீஸ் சாப்பிடுவாங்க. அது மாதிரி நிறைய டிஷ்ஷுக்கு இந்த வெள்ளைப்பாகு வந்து நம்மளுக்கு தேவைப்படும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அப்படி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். வாங்க நம்ம அடுத்த டிப் போகலாம். அரிசி அரிசி நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி நம்ம வந்து ஸ்டோர் பண்ணால் ரொம்ப நல்லது. அந்த சீக்கிரமாக காலியாகிடும். அதாவது பூச்சி வண்டு எதுவுமே நம்மளுக்கு வராது. அந்த அஞ்சு கிலோ காலியாக இல்லை பத்து கிலோ காலி லேட்டாக ஆகுச்சுன்னா அந்த திரும்ப நம்மளுக்கு வந்து பூச்சி வண்டு எதுவும் வராமல் இருக்குன்னா இது மாதிரி ட்ரை சில்லி வந்து அதே போட்டு வச்சுக்கோங்க. இந்த காரத்துக்கு வந்து அந்த பூச்சி அந்த எறும்பு குட்டி குட்டியாக ஒரு வண்டு வரும், அதெல்லாம் எதுவுமே வராது. கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் இன்னொன்றும் போடுறேன். இது மாதிரி கொட்டாங்குச்சி இருக்குது இல்லையா, இந்த கொட்டாங்குச்சி நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா அந்த கொட்டாங்குச்சிக்கு இதுக்கும் நம்மளுக்கு வந்து பூச்சி அந்த மாதிரி வரவே வராது. அந்த புழுக்கள்லாம் சொல்கிறாங்க இல்லையா, நாலாயிரம் நாலு பட்டாயிடுச்சுன்னா அது மாதிரி வரவே வராது. அதேமாரி நம்ம வந்து இந்த கொட்டாங்குச்சியை டூ நைன் டூ இன் ஒன்னாக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு இந்த சிரட்டையை நம்ம போடுறோம். அடுத்து வந்து மெஷர்மெண்ட்டுக்காக நம்ம போட்டுக்கலாம். நம்ம ஆழாக்கு தான் யூஸ் பண்ணுவோம், கிளாஸு ஆழாக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதை விட்டுட்டு இது மாதிரி நம்ம ஒரு நாளைக்கு இதில் அளவு நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் நம்ம மெஷர்மெண்ட்டுக்கு. நான் வந்து இதில் ஒரு இது நான் இன்றைக்கி போட்டுக்கிட்டேன். அது மாதிரி நீங்கள் அளவு ஒரு மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த சிரட்டை வந்து நம்மளுக்கு என்னென்ன தேவைப்படுது பாருங்கள். நம்ம மெஷர்மெண்ட்டுக்காகவும் அந்த வண்டுலாம் வராமல் இருக்கிறதுக்காகவும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப க்யூட்டாக இருக்குது. நம்ம வந்து இதில் அளந்து போடுறதுனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதில் மெஷர்மெண்ட்டு போடுறதுனால கண்டிப்பாக இந்த டீ நீ ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்த டிப்பு வாங்க நம்ம வந்து அடுத்த டிப்ஸ் போகலாம்.
இப்போ பாருங்கள், நான் சீப்பு எடுத்துக்கிட்டேன். இந்த சீப்பு வந்து ஏன் சீப்பு காமிக்கணும்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி இந்த சீப்பு வச்சு தான் நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம் கிச்சனை. கிச்சனை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் நான் எடுத்துக்கிட்டேன். இது வந்து வாஷபிள் தான். இந்த டிஷ்யூ பேப்பரில் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பேப்பர் இல்லைன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா, ஒயிட் துணி இருக்குது இல்லையா, அதில் கூட இதே மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். ஏன் ஒயிட் துணினா அதில் நீங்கள் அழுக்கு நல்லா வர்றதை நீங்களே பார்க்கலாம். இந்த சீப்பை நான் வச்சுட்டு வந்து ஃபோல்டர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி இந்த வந்து அதிகமாக இருந்தாலும் நான் மூணு ஃபோல்டர் வந்துச்சு. நீங்கள் வந்து ரெண்டு வர மாதிரி கூட நீங்கள் பார்த்துக்கோங்க. இது மாதிரி வந்துட்டு பிறகு ஒரு நூல் போட்டு ரெண்டு சைடு நீங்கள் கட்டிக்கோங்க. என்கிட்ட லப்பர் பேண்டு இருந்துச்சு பெரிய சைஸு, நான் வந்து அதை அப்படியே நீட்டமாகவே நான் போட்டுக்கிட்டேன். அப்படி உங்களுக்கு லப்பர் பெரிய சைஸ் லப்பர் பேண்டு இல்லைன்னா நீங்கள் வந்து ரெண்டு சைடும் வந்து நூல் கூட கட்டிக்கலாம். இல்லை அந்த துணிலேயே வந்து கொஞ்சம் கட் பண்ணி அதில் கூட நீங்கள் வந்து முடி முடி போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம எதுக்கு நம்ம பண்ணுறோன்னா, அதாவது மூலை முடுக்கில் அந்த லைன்லாம் வரும்ல, அப்புறம் ரெண்டு டைல்ஸு ஜாயிண்ட் இருக்கும், அது மாதிரி ஜன்னல் ஓரம், அதுக்கெலாம் வந்து நம்ம டேரெக்டாக நம்ம க்ளீன் பண்ணாலும் அந்த ஓரத்தில் வந்து எவ்வளோ துடைச்சாலும் அதில் போகாது. இந்த சீப்பு வச்சு நம்ம தேய்ச்சோன்னா அந்த ஓரத்தில் இருக்கிற அழுக்கு எல்லாமே நம்மளுக்கு வந்து ஈஸியாக க்ளீனாக அந்த துணியிலே நம்மளுக்கு ஒட்டிகிட்டு வந்துடும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சுக்கோங்க. வேஸ்ட்டான சீப்பு ஒன்று இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ஓரம் ஓரம் தேய்க்கும் போது நல்லா அழுக்கும் சேர்த்து அந்த மாதிரி க்ளீனாக அந்த லைன் எல்லாம் நம்மளுக்கு வந்துடும். நம்ம வந்து இன்றைக்கி நம்ம கிச்சன் கவுண்டர் தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். நான் வந்து இப்போது அந்த பெரிய லப்பர் பேண்ட் இல்லைன்னா குட்டி லப்பர் பேண்ட் நம்ம போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அந்த குட்டி லப்பர் பேண்ட் இருந்துச்சா ஈஸியாக இருந்துச்சு பாருங்கள். ரெண்டு சைடு நான் வந்து நான் ஃபோல்டு பண்ணி நான் போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து அந்த சீப்போட பல்லு பகுதி இருக்குது இல்லையா, அதில் நம்ம வந்து இப்போ அந்த ஓரமாக இருக்க அழுக்கில் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் வந்து கோல்கேட் டூ பேஸ்ட் எடுத்துக்கிட்டேன். நான் ஆல்ரெடி நான் கிச்சன் இந்த க்ளீனாக தான் இருக்குது, இருந்தாலும் நம்மளுக்கு பார்க்க க்ளீனாக தான் தெரிஞ்சாலும் நம்ம வந்து இது மாதிரி இந்த பேஸ்ட்டு தடவி ஒரு பத்து நிமிஷம் பொறுத்து நம்ம க்ளீன் பண்ணும்போது அந்த அழுக்கில் நம்மளுக்கு நல்லா வந்திருக்கும். நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி ஓரத்தில் நம்ம எங்கெங்கே நம்ம க்ளீன் பண்ண முடியாத இடத்துல தான் நம்ம இப்போ சீப்பில் வச்சு நம்ம பண்ண போகிறோம். அந்த ஜாயிண்ட்டு அந்த பொருள் கிச்சனில் நிறைய பிசுபிசுத்தனம்லாம் இருக்கும். நம்ம எவ்வளோ துடைச்சாலும் ஒரு ஓரத்தில் அப்படியே இருக்கும் இல்லையா, அப்போ தான் இந்த சீப்பு வச்சு நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். இந்த மாதிரி தடவி நான் விட்டுக்கிட்டேன். அப்படியே ஒரு பத்து நிமிஷம் நான் அப்படியே ஊற விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிங்கன்னா அதில் இருக்கிற அந்த பிசுபிசுப்பு தன்மை அழுக்கு எல்லாமே நம்மளுக்கு வந்துடும். இதை நம்ம சாதா காட்டன்லேயே கையில் நம்ம துடைச்சோன்னா நம்மளால் இவ்வளோ க்ளீனாக பண்ண முடியாது. இது மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா இது வேஸ்ட்டான தூக்கி போகிற சீப்பில் தான் நம்ம இது மாதிரி பண்ணுறோம். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஓரமாக இருக்கிற அழுக்கு எல்லாமே நம்மளுக்கு க்ளீனாக வந்துடும். இங்கே பாருங்கள், இந்த உங்களுக்கு இந்த கலர் துணியில் அவ்வளோவா தெரியல. நீங்கள் வெள்ளை துணியில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்பட்டமாக நம்மளுக்கு வந்து உங்களுக்கு அழுக்கெல்லாம் க்ளீனாக வரும். அந்த அழுக்கு வெள்ளையாக தான் இருக்குது. நான் தொட்டு பார்த்தாலும் பிசுபிசுப்பு தன்மை அதிகமாக இருந்துச்சு. நான் வந்து அந்த ஜாயிண்ட்லாம் இருக்குது இல்லையா, அந்த எண்ணெய் பிசுப்புலாம் இருக்கும், அந்த ஓரத்தில் நான் வந்து அந்த நம்ம துவைக்கிற துணியில் போகாது. இதிலே நான் ஃபுல்லாங்க பாருங்கள், அந்த கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். அந்த இவ்வளோ அழுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக வந்து டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த ஜாயிண்டில் நான் வந்து அழகாக நம்மளுக்கு க்ளீனாக ஆகுது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள். நீங்கள் உங்கள்கிட்ட எந்த காட்டன் துணி இருக்கோ அதை கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அது டிஷ்யூ பேப்பரோட கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் ஈரம் பண்ணாத பார்த்துக்கோங்க. டிஷ்யூ பேப்பர் ஈரம் பண்ணுச்சுன்னா பிஞ்சு போயிடும். அதனால் நீங்கள் துணியில் பண்ணுறது தான் உங்களுக்கு நீட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டேன். கிச்சன் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இது நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
பாருங்கள், அந்த சீப்பை நான் வெளியே எடுத்துட்டேன். அந்த ஃபோல்டர் எங்கே நம்ம மடிச்சிருக்கோமோ அங்கெல்லாம் நான் உங்களுக்கு நம்மளுக்கு எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். இதே ஒயிட் துணி தான் உங்களுக்கு நல்லா டார்க்காக தெரியும் அந்த அழுக்கு. இந்த ப்ளூ கலர் எடுத்தனால அவ்வளோ உங்களுக்கு தெரியல. நான் வந்து அந்த கையில் தொட்டு பார்த்தா ஒரே பிசு பிசுப்பாக இருந்துச்சு. நம்ம கோல்கேட் பேஸ்ட்டில் நம்ம க்ளீன் பண்ணோம் இல்லையா, அது பார்க்க வெள்ளையாக இருந்தாலும் அழுக்கு நம்ம கண்ணுக்கு தெரியாமல் இருக்குது. அடுத்து வாங்க நம்ம கவுண்டர் டேப்பு தான் க்ளீன் பண்ண போகிறோம். கவுண்டர் டேப்புக்கு வந்து நம்ம வந்து ஒரு சீப், ஒரு சோப்போ இல்லை ஒரு லிக்யூடோ எதுவுமே இல்லாமல் ஒரே ஒரு காட்டன் துணியில் தண்ணி மட்டும் பச்சை தண்ணியில் தொட்டு தான் நம்ம வந்து நம்ம சாதாரண வாட்டர் க்ளீன் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் வந்து இந்த காட்டன் எடுத்துருக்கிறேன். இது என்னென்னா டிஷ்யூ பேப்பர் எடுத்துட்டிங்கன்னா தண்ணியில் போட்டிங்கன்னா தொடச்சி அப்போ வந்து பிஞ்சு பிஞ்சு போயிடும். அது இது வந்து வாஷபிள் டிஷ் டிஷ்யூ பேப்பரு. நான் கையை வச்சு என்னோடய கை அடையாளம் அப்படியே இருக்குது பாருங்கள். நான் கையை வச்சு தொடச்சி உடனே பார்க்க க்ளீனாக தான் இருக்கும். தண்ணி தொட்டு நீங்கள் தேய்ச்சிங்கன்னா அந்த நம்மளுக்கு தெரியாமல் அந்த தாளிக்கிறோம் இல்லையா, அது எல்லாமே நம்மளுக்கு வந்து படிஞ்சிருக்கும் எண்ணெய் பசை. நம்ம அழுத்து கொடுத்து தேய்ச்சின்னா எல்லாமே இதில் ஒட்டிக்கிட்டு வந்துடும். இதை வந்து நியூஸ் பேப்பரில் நம்ம க்ளீன் பண்ணாலும் அதில் கொஞ்சம் ஒரு சில அழுக்கெலாம் இருக்கும். நீங்கள் வந்து இதை மாதிரி நீங்கள் தொட்டு அழுத்து போட்டு கொடுத்து தேய்ச்சிங்கன்னா எல்லா அழுக்கும் க்ளீனாக வந்து கவுண்டர் டேப் வரும்போது உங்களுக்கு பளிச்சுன்னு இருக்கும். நம்ம வந்து டெய்லி அடிக்கடி நம்ம சோப் போட்டு வாஷ் பண்ண முடியாது. வாரத்துக்கு ஒரு நாள் நீட்டாக நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு மற்றபடி டெய்லி நம்ம பண்ணும்போது இதை மாதிரி டெய்லி நம்ம இதை மாதிரி க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்க நம்ம நல்லாயிருக்கும், சுத்தமாக நீட்டாகவும் இருக்கும் கிச்சன் உங்களுக்கு. நான் வந்து க கையில் அழுத்தம் கொடுத்து தேய்க்கும் போது என்னோடய ஃபிங்கர் எல்லாமே தெரியுது பாருங்கள், அஞ்சு விரல் அதில் தெரியுது பாருங்கள். வாரத்துக்கு ஒரு நாள் நம்ம அதை தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணிவிட்டு மீதி நாளெல்லாம் நம்ம டெய்லி இந்த மாதிரி தொடச்சி வச்சுன்னா பார்க்க நம்மளுக்கு வந்து நைட் ஆனால் அந்த ஒரு குட்டி குட்டியாக பூச்சியெல்லாம் வரும் இல்லையா, கொசு பூச்சி எல்லாமே வரும். அதெல்லாம் வராமல் நம்ம கவுண்டர் டாப் வந்து க்ளீனாக இருக்கும். இது வந்து வாஷபிள் தான். நம்ம திரும்ப வந்து நம்ம பாத்திரம் தேய்க்கிற சோப்பு இல்லை லிக்யூடோ எது இருந்தாலும் அதில் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம உடனே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பேப்பர் எடுத்திங்கன்னா நீ ஒரு சாரி ஒரு காட்டன் கட் பண்ணிங்கன்னா எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு நம்ம இதையே திரும்ப திரும்ப யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், வேஸ்ட்டே ஆகாது. நியூஸ் பேப்பர் வேஸ்ட் எடுத்திங்கன்னா வந்து த தொடச்சி நம்மளே தூக்கி போட்டுருவோம். இது அப்படி இல்லைங்க, நம்ம வாங்கி நம்ம வந்து திரும்ப ரீயூஸ் பண்ணலாம். பாருங்கள், நான் நான் தொடச்சது எல்லாமே இந்த என்னோடய கை எல்லாம் அப்படியே இருக்குது பாருங்கள். நீட்டாக இருக்கும், க்ளீனாகவும் எதுவுமே இல்லாமல் நம்ம க்ளீனாக அழுக்கு போகிறது இந்த துணி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது கிச்சனுக்கு. இந்த ரோல் தான் நீங்கள் பார்க்குறீங்க, இந்த ரோல் தான். இதில் ஐம்பது பீஸ் இருக்கும். இந்த ஐம்பது பீஸ் எவ்வளோனா வந்து நூறுரூபா. நம்ம வாங்கி வச்சுட்டோம்னா நம்மளுக்கு வந்து தேவையான கிச்சனுக்கு வந்து ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த ஷீட். எனக்கு வந்து நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இது வாஷபிள் டிஷ்யூ பேப்பர்னு கேட்டாவே நம்மளுக்கு கடையில் கொடுப்பாங்க சூப்பர் மார்க்கெட்டில். நம்ம ஒரு பீஸ் நம்ம வந்து பிச்சு எடுத்துகிட்டு திரும்ப நம்ம லைட்டாக தொட்டாவே நம்மளுக்கு வந்து க்ளோஸ் ஆகிடும். அது திரும்ப நம்மளுக்கு வந்து எடுத்துகிட்டு வரவே வராது. இதை வந்து டஸ்ட்டு படியாமல் ஒரு இடத்துல நீங்கள் வச்சுக்கோங்க. நான் அப்படி தான் ஒரு இடத்துல தீ கைப்படாமல் இடத்துல இந்த ரோலில் தூக்கி வச்சுருவேன். இது வந்து நம்ம வந்து இந்த பேப்பரில் வந்து நம்ம அழுத்த கொடுத்து தொடச்சோன்னா எல்லா அழுக்கும் நம்மளுக்கு க்ளீனாக வந்துடும். பச்சை தண்ணியில் தொட்டு நம்ம தொடச்சோன்னா எல்லாமே நீட்டாக க்ளீனாக வந்துடும். திரும்பவும் நம்ம வந்து அதை நான் வாஷ் பண்ணுறேன். பாத்திரம் தேய்க்கிற சோப்பு வச்சு தான் நான் வாஷ் பண்ணேன். அது எங்கே பாருங்கள், பா அந்த வாஷ் பண்ணோன்னே எவ்வளோ பளிச்சுன்னு போயிடுச்சு பாருங்கள். கிச்சனில் எவ்வளோ அழுக்கு இருந்துச்சு, அதையே நான் வாஷ் பண்ணி திரும்பவும் நான் வந்து இப்போ வாஷிங் மிஷின் க்ளீன் பண்ணுறேன்.
எங்கள் வீட்டில் நிறைய டஸ்ட்டு வரும் ஜன்னல் ஓரத்தில். அதனால் வந்து இங்கே நான் அடிக்கடி நான் வந்து டெய்லியும் ஒன் ஒரு நாளைக்கு இது மாதிரி நான் துடைப்பேன். திரும்ப திரும்ப அதை வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி அதையே வந்து நாலஞ்சு தடவை வாஷ் பண்ணி திரும்ப திரும்ப நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ மறுபடியும் நான் வாஷ் பண்ணப்போ எவ்வளோ அழுக்கு இருந்தது பாருங்கள், டஸ்ட் இருந்தது. கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் ஒரு ரோல் நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கிச்சனுக்கு வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த வாஷபிள் டிஷ்யூ பேப்பரு. இப்போ மற்றெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணும்போது ஏதாவது ஷாம்பு தண்ணியோ இல்லை மற்ற தண்ணி வினிகர் வச்சு நம்ம க்ளீன் பண்ணுவோம். இந்த பே இந்த துணியில் நம்ம க்ளீன் பண்ணிங்கன்னா வெறும் தண்ணி மட்டும் போதுங்க, அப்படியே பளிச்சுன்னு ஆகிடும். நான் க்ளீன் பண்ணி எவ்வளோ அழுக்கு பார்த்துட்டிங்க. நெக்ஸ்ட்டு வந்து அதே காட்டனில் ஒரு அதே திரும்ப ஒரு ஷீட்டு நான் பிரித்து எடுத்து அதை வந்து நான் துடைக்கிறேன். பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு இருக்க பாருங்கள். நம்மளோட ஃபேஸ் அதில் தெரியும், அந்தளவுக்கு இவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். நான் எதுவுமே யூஸ் பண்ணவே இல்லை, எந்த கெமிக்கலும் யூஸ் பண்ணவே இல்லை. தண்ணி தொட்டு தான் தொடச்சேன். ஏன்னா இந்த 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 டிஷ்யூ பேப்பருக்கு அவ்வளோ நல்லா ஒரு அழுக்கு க்ளீன் போகிற தன்மை இருக்குது. நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், நம்மளுடைய ஃபேஸை தெரியுது. இப்போ நான் வந்து அடிக்கடி எந்த வா வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜி, டிவி, பீரோ கண்ணாடி எல்லாமே இதை வச்சு தான் நான் யூஸ் பண்ணுவேன். கண்டிப்பாக இந்த உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம சாமி ஃபோட்டோஸ்லாம் நம்ம க்ளீன் பண்ணுவோம் இல்லையா, அதெல்லாம் இந்த இந்த டிஷ்யூ பேப்பர்ஸ் நான் க்ளீன் பண்ணுவேன். இதை வாஷபிள்ன்றதுனால நம்ம திரும்ப திரும்ப ரீயூஸ் பண்ணிக்கலாம். நம்ம திரும்ப திரும்ப வாங்க வேண்டிய காசு நம்மளுக்கு மிச்சம் தானே. கண்டிப்பாக இந்த பார்த்துட்டு நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்ப நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சாமி ரூமில் ஆயில் கொட்டுச்சுன்னா எல்லாத்துக்குமே நான் இதுதான் யூஸ் பண்ணுவேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Take care, bye.